ஒவ்வொரு காய்கறி வேஸ்ட்லயும் ஒரு சத்து இருக்கு. பீட்ரூட் சாப்பிட்டா கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கும். இதே இது வந்து கேரட் சாப்பிட்டா விட்டமின், மீன் கழிவுகள்ல புரோட்டீன் இருக்கு, வாழைப்பழ தோல்ல பொட்டாசியம் இருக்கு, கத்தரிக்காய் தோல்ல மெக்னீசியம் இருக்கு, கப்பல் கிழங்கு தோல்ல பொட்டாசியம் இருக்கு, புளிய இலையில சிங்க் இருக்கு, எருக்கஞ்செடியில போரான் இருக்கு. அப்ப சிங்கா இருக்கட்டும், மெக்னீசியா இருக்கட்டும், மேங்கனீசா இருக்கட்டும், காப்பர் சல்பேட்டா இருக்கா, எல்லா காய்கறிகளையும். அதனாலதான் இன்னைக்கு உணவு வகையில கூட ஒரே காய்கறியை சாப்பிடாத, மல்டி கலர், ஒவ்வொரு கலர் காய்கறி சாப்பிட்டா மல்டி பழங்களையும் நம்ம அன்றாட உணவுல சாப்பிட்டா புரோட்டீனுக்கு ஒரு நாட்டுக்கோழி முட்டையோ ஒரு சிக்கனோ ஒரு மட்டனோ அவிச்சு வேக வச்சு சாப்பிடும். அப்ப எதுக்கு டாக்டர்கிட்ட போனோம்? இங்க பாருங்க, உங்க பசுமை பூமியினுடைய கதாநாயகனுக்கு வயசு ஐம்பத்தேழு.
நாயகன் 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 தில்லான காதலன் காதலன் காதலன்.